ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் வர்த்தக விரிவாக்கத்தில் இந்தியா சிறப்பான வளர்ச்சி கண்டு வருவதாக ஐநாவின் வர்த்தக மற்றும் வளர்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் உலகளாவிய வர்த்தகம் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வளர்ச்சி கண்டு ஒட்டுமொத்தமாக முப்பத்து மூன்று லட்சம் கோடி ரூபாயை எட்டியுள்ளது. சேவைகள் துறை ஒன்பது சதவீதம், சரக்கு வர்த்தகம் இரண்டு சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளன. வளர்ந்த நாடுகள் வர்த்தக வளர்ச்சியில் தொய்வை கண்டு வரும் நிலையில், வளரும் நாடுகளான இந்தியா, சீனா ஆகியவை சராசரிக்கும் அதிகமான சிறப்பான வர்த்தக வளர்ச்சியை பதிவு செய்துள்ளன. நான்காவது காலாண்டில் அமெரிக்கா முன்னிலையில் இருக்கிறது. இருப்பினும் இந்தியா மற்றும் சீனா வலுவான வர்த்தக வளர்ச்சி கண்டுள்ளன. சரக்கு வர்த்தகத்தை பொறுத்தவரை ஏற்றுமதியில் இந்தியா தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருகிறது. பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றான தென்கொரியா ஏற்றுமதி வளர்ச்சி கடும் சரிவை கண்டுள்ளது. அமெரிக்காவில் இறக்குமதி வளர்ச்சி நேர்மறையாகவும் ஏற்றுமதி வளர்ச்சி எதிர்மறையாகவும் உள்ளது. இந்தியாவின் சரக்கு வர்த்தகம் நான்காவது காலாண்டு இறக்குமதி வளர்ச்சி எட்டு சதவீதமாகவும் ஆண்டு இறக்குமதி வளர்ச்சி ஆறு சதவீதமாகவும் உள்ளது. காலாண்டு ஏற்றுமதி வளர்ச்சி ஏழு சதவீதமாகவும் ஆண்டு ஏற்றுமதி வளர்ச்சி இரண்டு சதவீதமாகவும் உள்ளன. சேவைகள் துறை தொடர்ச்சியாக வளர்ச்சி கண்டு வருகிறது என ஐநாவின் வர்த்தக மற்றும் வளர்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது.